ஓம் கம் கணபதாய நமக. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இந்த வருடம் விநாயகர் சதுர்த்தி திதியானது என்று வருகிறது, அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று விநாயகர் சதுர்த்தியா அல்லது சனிக்கிழமையா என்பதை பற்றியும், விநாயகர் சதுர்த்தி அன்று பிள்ளையார் சிலை வாங்குவதற்கு உண்டான நல்ல நேரமும் வழிபடும் முறைகளையும் இந்த பதிவில் நாம தெளிவாக பார்த்து கொள்ளலாம். விநாயகர் சதுர்த்தி விழா அனைவராலும் ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பண்டிகையாகவே இருக்கின்றது. இந்த விழாவானது பத்து நாட்கள் உற்சவமாகவே கொண்டாடப்படும். பத்தாவது நாளில் வீடுகளிலும் சரி பொது இடங்களிலும் அமைக்கப்படக்கூடிய விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு நீர்நிலைகளில் கரைக்கப்படும். முழுமுதற் கடவுளான விநாயகருடைய வழிபாடு தடைகள் துன்பங்களை தீர்க்கக்கூடிய வகையில் விநாயகரை வீட்டிற்கு வரவேற்பது முதல் எடுத்துச் சென்று கரைப்பது வரை அனைத்திற்கும் நல்ல நேரம் பார்த்தே செய்யப்படுகிறது. இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகருடைய சிலை வாங்குவதற்கு உண்டான நல்ல நேரம் வழிபடும் முறை இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
விநாயக பெருமான் அவதரித்த நாளையே விநாயகர் சதுர்த்தி தினமாக ஆண்டுதோறும் நாம் வழிபடுகின்றோம். ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தி திதியில்தான் விநாயக பெருமான் அவதரித்ததாக புராணங்கள் சொல்கின்றன. வழக்கமா ஒவ்வொரு மாதத்திலேயும் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தியை தான் சங்கடகர சதுர்த்தி என்று சிறப்பான வழிபாடுகளை செய்வோம். இந்த நாளிலேயே அதிகமானவர்கள் விரதம் இருந்து விநாயக பெருமானை வழிபாடும் செய்வார்கள். வளர்பிறை சதுர்த்தியில் அதிகமானவர்கள் விரதம் இருப்பது கிடையாது. ஆனால் வருடத்துல ஒரு முறை வரக்கூடிய இந்த ஆவணி மாதத்தில் வளர்பிறை சதுர்த்தி நாளை விநாயகர் சதுர்த்தியாக விரதம் இருந்து வழிபடுவதை வழக்கமாகவே வைத்துள்ளோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான விநாயகருடைய சதுர்த்தி திருநாள் செப்டம்பர் ஏழாம் தேதி சனிக்கிழமை அன்று வருது. செப்டம்பர் ஆறாம் தேதி மாலையே சதுர்த்தி திதி துவங்கி விடுவதனால் எந்த நாளில் விநாயகருடைய சதுர்த்தி வழிபாட்டை செய்ய வேண்டும் என்ற குழப்பம் எல்லோருக்குமே இருக்கும். செப்டம்பர் ஏழாம் தேதி அன்றுதான் சூரிய உதய நேரத்துல சதுர்த்தி திதி உள்ளதால் அந்த நாளை விநாயகருடைய சதுர்த்தியை கணக்கில் எடுத்துக்கொண்டு வழிபாடுகளை செய்யலாம். அன்று மாலை ஐந்து மணியோடு சதுர்த்தி திதி நிறைவடைந்து விடுவதனால் அதற்கு முன்பாகவே நாம இந்த வழிபாடுகளை நிறைவும் செய்துவிடணும். விநாயகர் சதுர்த்தி அன்று செய்யக்கூடியவைன்னு பார்த்தீங்கன்னா, அன்று காலையிலேயே எழுந்து குளித்துவிட்டு வீட்டையும் சுத்தம் செய்ய வேண்டும். விநாயகருடைய சிலை வைக்கக்கூடிய இடத்தையும் சுத்தம் செய்து ஒரு மணப்பலகையில அரிசி மாவினால் கோலமிட்டு அலங்கரிக்கணும். கடைக்கு சென்று விநாயகரை வாங்கி கொண்டு நாம வரலாம். செப்டம்பர் ஏழாம் தேதி சனிக்கிழமை என்பதனால் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையிலான நேரம் ராகு காலம். அதேபோல் பகல் ஒன்று முப்பது மணியிலிருந்து மூன்று மணி வரையிலான நேரம் யமகண்டம். இந்த நேரத்தில் விநாயகருடைய சிலை வாங்கவோ செல்லவோ அல்லது வழிபாட்டினை செய்யவோ கூடாது.
விநாயகருடைய சிலை வாங்கக்கூடிய நேரமானது செப்டம்பர் ஏழாம் தேதி காலை ஏழு முப்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரையிலான நேரம் விநாயகருடைய சிலையை வாங்கிட்டு வந்து வீட்டில் மணப்பலகையில் அமர்ந்து வழிபாடுகளை செய்யலாம். அந்த நேரத்துல முடியாது என்பவர்கள் பத்து முப்பது மணிக்கு பிறகு விநாயகருடைய சிலையை வாங்கி வந்து வழிபாடுகளை செய்யலாம். பகல் ஒன்று முப்பது மணிக்கு முன்பாகவே இந்த வழிபாட்டினை நாம் நிறைவு செய்து விடணும். அதே போல விநாயகருடைய சிலையை மூன்று அல்லது ஐந்தாவது நாளில் எடுத்து சென்று நீர் நிலைகளில் கரைக்கவோ அல்லது அருகில் உள்ள கோவிலில் சென்று வைத்துவிடவோ செய்யலாம். வீட்டில் அமைத்துள்ள மணப்பலகையில் வாங்கி வந்த விநாயகருடைய சிலையை எழுந்தருள செய்து சந்தனம் குங்குமம் வைத்து பூக்களால நாம் அலங்கரிக்கலாம். அருகம்புல், எருக்கம்பூ இவற்றை கண்டிப்பாக நாம் சாற்ற வேண்டும். விநாயகருக்கு முன்னாடி ஒரு அகல் விளக்குல தீபம் ஏற்றி வைத்து விநாயகருக்கு அனைத்து பூக்களும் ஏற்றது என்பதனால எந்த பூ கிடைக்கிறதோ அதை இருபத்தி ஓரு எண்ணிக்கையில் வைத்து விநாயகரை வழிபடுவது சிறப்பு. அவருடைய நாமங்களை உச்சரித்து வழிபடுவது சிறப்பு. அவருக்கு பிடித்தமான அவல், பொரி, கொழுக்கட்டை, மோதகம், சுண்டல், சர்க்கரை பொங்கல் போன்றவற்றையும் பழங்களை நெய்வேத்தியமாகவும் வைத்து நாம் வழிபடலாம். விநாயக பெருமானுக்கு பழங்கள் குறிப்பாக நாம் வைத்து வழிபடும் பொழுது வாழைப்பழம் அதில் இடம்பெற்றிருக்க வேண்டும். விநாயகருடைய சிலையை கோவிலில் சென்று வைப்பதாக இருந்தால் கையோடு ஒரு கற்பூரத்தை எடுத்துட்டு போய் விநாயகருக்கு நன்றி தெரிவித்து நம்முடைய கஷ்டங்கள் எல்லாமே தீர வேண்டும் என்று வேண்டி கற்பூரம் ஏற்றி வழிபட்டு வாங்க. அதோடு விநாயகருடைய சதுர்த்தி அன்று விநாயகருடைய கோவிலுக்கு சென்று கண்டிப்பாக நாம் வழிபடணும். அங்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்திலையும் பூஜைகளுக்கு தேவையானவற்றையும் வாங்கியும் கொடுக்கலாம். அதோடு ஒரே ஒரு தேங்காயை வாங்கி சென்று விநாயகருக்கு சிதறு தேங்காய் உடைங்க. இதனால இதுவரை இருக்கக்கூடிய வாழ்க்கையில தடைகள் எல்லாமே விலகி வளர்ச்சி என்பது மென்மேலும் பெருகி கொண்டே இருக்கும். கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாகவே இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்ததுன்னா உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி தின நல்வாழ்த்துக்கள்.